திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்திலிருந்து சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் சித்திரை மாதத்திற்கான 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக பலன்களை பார்க்க இருக்கிறோம். சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகளை வைத்து நாம் பலன்களை பதிவிட இருக்கிறோம். அதற்கு முன் சித்திரை மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களை பற்றி பார்க்கலாம். சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பு சைத்திர விஷு என்பார்கள். இன்று வீட்டில் பொது பஞ்சாங்கம், கனி வகைகள், கண்ணாடி வைத்து பூஜை செய்தால் வருடம் முழுவதும் வாழ்க்கை வசந்தமாகும். சித்திரை 8 ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வராக ஜெயந்தி என்று ஸ்ரீமுஷ்ணமல திரிபடந்தை வராகர் படம் வைத்து பூஜை செய்யவும். நிலம் பற்றிய பிரச்சனைகள் தீரும். சித்திரை 9 ஏப்ரல் 22 செவ்வாய் ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் என்று நடராஜரை தரிசனம் செய்ய தொழிலில் போட்டிகளின்றி வெற்றி கிடைக்கும். சித்திரை 12 ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை மத்தியஸ்த ஜெயந்தி என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் நல்லது. சித்திரை 17 ஏப்ரல் 30 புதன்கிழமை அட்சய திருதியை இன்று சூரிய உதய காலத்தில் புண்ணிய தீர்த்த ஸ்நானம் செய்து எள்ளினால் பித்திரு தர்ப்பணம் செய்து பெருமாள் பூஜை செய்ய வேண்டும். என்று உஷ்ணகாலமாவதால் உஷ்ணத்தை சமனப்படுத்தும் விசிறி, நீர்மோர், தயிர் அன்னம், பலவித தானியங்கள், கரும்பு வகை குளிர்பானங்கள் இவைகளை தானம் செய்தால் அழிவற்ற, அதாவது அட்சயமான பலன்களை தரும் என்பது ஐதீகம். சூரியனும் சந்திரனும் ஒரு சேர உச்சமாக இருக்கும் இந்நாள் பரசுராம ஜெயந்தி நாளாகும். இந்த நாட்களில் தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு. சித்திரை 18 மே 1ஆம் தேதி வார்தா கௌரி விரதம் அல்லது லாவண்ய கௌரி விரதம் என்று விரதம் என்று பகல் 1 மணிக்குள் அம்பாளை வழிபட்டால் தொழில் விருத்தியாகும். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். சித்திரை 10 மே 2ஆம் தேதி ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ராமானுஜ ஜெயந்தி. சங்கரர் உலகளித்த பஜகோவிந்தம் பாராயணம் செய்யவும். இன்று ஸ்ரீ ராமானுஜர் உலகுக்கு அளித்த ஓம் நமோ நாராயண என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்தால் குருவர்களால் திருவருள் கிடைக்கும். சித்திரை 24 மே 7ஆம் தேதி புதன் வாசவி ஜெயந்தி என்று கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு சென்று கன்னிகா பரமேஸ்வரி வழிபடவும்.
சித்திரை 25 மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை புதன் ஜெயந்தி. இன்று நவக்கிரகங்களில் புதன் ஜெயந்தி தினமான இன்று புதனுக்கு பச்சையாடை உடுத்தி துளசியில் அர்ச்சனை செய்து பிறகு பெருமாளை வழிபடவும். புதன் தோஷம் விலகும், கல்வி அறிவு உண்டாகும். சித்திரை 28 மே 11 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. இன்று மாலை வரை விரதம் இருந்து ஸ்ரீ நரசிம்மரை வழிபட சகல பாவங்களும் விலகும். பிரதி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினன்று பிரதோஷ காலத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது சிறப்பாகும். சித்திரை 29 மே 12 சித்ரா பௌர்ணமி. இன்று சத்யநாராயண பூஜை செய்தால் பெண்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். அர்த்தநாரீஸ்வரர் விரதம் இருப்பது, அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுவது தம்பதிக்குள் நல்ல அந்யோன்யம் உண்டாகும், திருமண தடைகளை நீக்கும். சித்திரை மாதத்தின் கிரக நிலையை பார்க்கும் பொழுது மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறார், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கிறார், கன்னியில் கேது, மீனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், சனி, ராகு. இதில் இந்த மாதம் சித்திரை 23ஆம் தேதி புதன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு நாம் 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக சுப அசுப பலன்களும் அசுப பலன்களுக்கு பரிகாரத்தையும் நாங்கள் பதிவிடுகிறோம். மேஷம் 5ஆம் அதிபதி சூரியன் ராசியிலேயே உச்சமாகிறார். சூரியன் உச்சமாகும் போது ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும், நிர்வாகத்திறன் அதிகரிக்கும், அதிகாரங்கள் நினைத்தபடி கையில் கிடைக்கும், அரசு உதவிகள் கிடைக்கும், அரசு காரியங்களில் வெற்றி உண்டாகும். குழந்தைகளின் வளர்ச்சி மன திருப்தியை தரும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளுக்காக சில தியாகங்களை செய்வீர்கள். அடுத்ததாக குரு இரண்டில் இருக்கிறார். குரு ரெண்டில் இருக்கும்போது புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும், தனலாபம் உண்டாகும், வருமானங்கள் அதிகரிக்கும், முதலீடுகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள், அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள், அவருடைய வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருப்பீர்கள். அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதம் இந்த மாதம். நாளில் செவ்வாய் வருவதால் சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வசதி வாய்ப்புகள் குறையும். வீடு வாகனங்களில் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் உண்டாகும். வீடு வாகனங்களில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் இப்பொழுது நீங்கள் விற்பதற்காக முயற்சி செய்தால் அது நீங்கள் எதிர்பார்த்த விலையை கொடுக்காது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும்.
அவசரமான செயல்பாடுகள், துரிதமான செயல்பாடுகள், துணிச்சலான முடிவுகளை தவிர்க்கவும். அது உங்களுக்கு நற்பயனை தராது. ஆறில் கேது இருப்பதால் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தகுதிக்கு மீறிய விருப்பங்களுக்கு தகுதிக்கு மீறிய கடன்களை வாங்காதீர்கள். ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தால் கடன் நிவர்த்தியாகும், அதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். புதிய கடன்களை வாங்காதீர்கள். கடன்களை வாங்குவதென்றால் ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து வாங்கவும். இது தேவைதானா தேவைதானா என்று உங்களிடம் 100 முறை கேட்டு பாருங்கள். அது தேவையில்லை எனில் அது தானாக தள்ளி வைப்பீர்கள். ஆகவே இது மிக மிகவும் முக்கியம். பிறகு 12ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சனி, ராகு இருக்கிறது. ஆகவே வருமானம் அதிகமாக இருப்பதால் அதற்கு இணையான செலவுகளும் ஏற்படும். அதுவும் சிற்றின்ப கேளிக்கைகளுக்காக அதிக செலவுகளை செய்வீர்கள். அவ்வாறு செய்யாமல் சுப விரயங்களாக சொத்துக்கள் வாங்குவது அல்லது சுபகாரியங்கள் செய்வதற்காக செலவுகள் செய்தால் அது நன்மை பயக்கும். சனி ராகுடன் சேர்ந்து 12இல் இருப்பதால் தொழிலில் பிரச்சனைகள் அதிகரிக்கும், மன அழுத்தம் உண்டாகும், அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும், அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். செய்த வேலையை நீங்கள் திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரும். பணி சுமை கூடும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்காது. நண்பர்கள் எதிரிகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கணக்கு வழக்குகளில் கரெக்டாக இருக்கணும். ஆடிட்டிங்கெல்லாம் கணக்கை தணிக்கை செய்து வைப்பது நல்லது. இல்லாட்டி ஆடிட்டு போது மாட்டிக்குவீங்க. அதனால் கணக்கு வழக்கில் சரியாக இருந்துக்கோங்க. வியாபார வணிகத்தில் முறையான முறையில் செய்தால் சிறிது லாபம் என்றாலும் மகிழ்ச்சியாக இருக்கும். குறுக்கு வழியில் ஏதேனும் செய்து லாபம் சம்பாதிக்க நினைத்தால் அது பிறகு சட்ட சிக்கலாக மாறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. அதனால் ராகு 12 இருக்கிறனால அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அதனால் உடல் அசதி, சோர்வெல்லாம் உண்டாகும். சரியாக உணவு உண்ண முடியாது. ராத்திரி தூக்க கெடுதல் உண்டாகும். சரியாக தூங்க முடியாது. பயணத்தில் இருந்தாலும் பயணத்தில் இல்லைனாலும் தூக்கம் கெடும். மனம் எப்பொழுதும் ஒரு பதட்டமாகவே இருக்கும். ஆனால் ஆத்மாகரன் சூரியன் உச்சமாக இருப்பதால் இந்த அசுப பலன்களையெல்லாம் அவர் சமாளிக்கும் திறமை உங்களுக்கு கொடுப்பார். அதனால் கவலை கொள்ள வேண்டாம். நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் முடிப்பீங்க. பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கும் திறமை உங்களுக்கு. ஏன்னா நிர்வாக திறமை நல்லா இருக்குது. சூரியன் உச்சமாக இருக்கிறார். சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால தந்தைக்கு உடைய ஆதரவு நல்லாயிருக்கும். தந்தையால் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். தந்தையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண், கால் போன்ற இடங்களில் உபாதைகள் வந்தால் மிகவும் கவனம் செலுத்துவது தேவை. மிகவும் இதயம் போன்ற பகுதிகளில் ஏதேனும் வலி வந்தால் அலட்சியப்படுத்த வேண்டாம். அதற்கான பரிசோதனைகள் அவ்வப்போது சிறந்த மருத்துவ வல்லுநர்களை வைத்து செய்து கொள்வது மிகவும் சிறப்பு. காலில் சிறிய புண்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொழுப்பு கட்டிகள் அது அடிபட்டு காயம் ஏற்படும், அது கணுக்கால் கீழே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் அலட்சியப்படுத்தாமல், அதுவும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறிய புண் என்றாலும் அதற்கு தகுந்த மருத்துவம் கொடுத்து சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். ஒன்றுக்கு மருந்து போட்டால் மட்டும் போதாது, சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் மருந்து வேலை செய்யும். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரகசியங்களை சில சமயங்கள் நீங்கள் காப்பாற்ற வேண்டியிருக்கும். அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தொழிலை பொறுத்தவரையில் நல்ல தொழில் முன்னேற்றங்கள் உண்டாகும், லாபங்கள் உண்டாகும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சுப முதலீடுகளை செய்து பிற்கால சேவைக்காக சேர்த்து வைப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் படிப்பதற்காக வீட்டை விட்டு போக நேரிடும். வீட்டிலிருந்து பிரிந்து சென்று ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, வெளியூரில் போய் படிக்கிறது, அது போன்ற சூழ்நிலைகள் தற்காலிகமாக ஏற்படும். மற்றபடி படிப்பில் நல்லா இருக்குது. புதன் 12இல் மறைந்தால் சிறந்த கல்வி ஞானத்தை கொடுப்பார். அதனால் அதுக்கு கவலை ஒன்றும் இல்லை. குரு 2ல் இருக்கிறதுனால உயர்கல்வி படிப்பவர்களுக்கும் நன்றாக இருக்கிறது. அவர்களுக்கும் எந்தவித தடங்களும் பிரச்சனைகளும் இல்லை. கருத்தூன்றி படித்தால் மட்டும் போதுமானது. பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், தகுதியற்ற விருப்பங்களை தவிர்க்கவும், கணவருடன் ஒத்துப்போகவும், கணவருடன் எதிர்த்து பேசுவது, வழக்காடுவது போன்றவற்றை தவிர்க்கவும், கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. தன்னிச்சையாக செயல்படுவதை தவிர்க்கவும். மற்றபடி பெண்களுடைய விஷயங்கள் நன்றாக இருக்கிறது. நண்பர்கள் உதவுவார்கள். குடும்ப பெண்களுக்கு உறவினர்களும் குடும்ப அங்கத்தினர்களும் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியை தருகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அசுபலன்களை தவிர்ப்பதற்கு நீங்கள் சித்தர் ஜீவசமாதிக்கு வியாழக்கிழமை அன்று சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. காக்க காக்க கனவியல் காக்க, பார்க்க பார்க்க பாவம் படிபட.
எனும் இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி இந்த மாதத்தை எந்த காரியத்தை தொடங்கினாலும் காரிய சித்தி வரும். மேலும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லா அருளையும் உங்களுக்கு பெற்றுத் தருவானாக. மேலும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற மந்திரத்தை 6 முறை குறைந்தபட்சம் சொல்லுங்கள், அல்லது அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டாலும் சொல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் செயல்பட்டு அதிக பொருளாதார வளர்ச்சியும் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் உங்களின் ஸ்ரீ விசாக ஜோதிட சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.